கண்டேன் பன்றி தலையும் உருள கண்டேன்.
பன்றி எங்கே மைய கண்டேன், பன்னி தலையும் உருள கண்டேன்.
கோழி எங்கு மேய கண்டேன், கோழி தலையும் உருள கண்டேன்.
கோழி எங்கே மைய கண்டேன், கோழி தலையும் உருள கண்டேன்.
பத்தடி எட்டி நடந்தது பாவம் பத்தடி கப்பால போகுது பார்.
பத்தடி கட்டி நடந்தது வாதம், பத்தடி கப்பாலே போகுது பாரு.
தேக்கி வைத்தது போகுது பார், வஞ்சன சூனியம் போகுது பார்.
தேக்கி வச்சதும் போகுது பார், சில வஞ்சனை சூனியம் போகுது பாரு.
செய்தார் செய்தார் செய்வதையெல்லாம் செய்தவரோடு போகுது பார்.
செய்தார் செய்தார் திருவினை எல்லாம் செய்தவரோடு போகுது பாரு.
வேளா வேளா என வேளா சாஸ்திர பிரி திற வேளா.
வேடா வேடா என வேடா, சாஸ்தா பிணை திரவேடா.
ஒன்பதடி எட்டி நடந்தது பாவம் ஒன்பதடி பால போகுது பார்.
ஒன்பது கட்டி நடந்தது வாதம், ஒன்பது அடி கப்பாலே போகுது பாரு.
தேக்கி வைத்தது போகுது பார், வஞ்சன சூனியம் போகுது பார்.
தேக்கி வச்சதும் போகுது வார், சில வஞ்சனை சூனியம் போகுது பாரு.
செய்தார் செய்தார் செய்வதையெல்லாம் செய்தவரோடு போகுது பார்.
செய்தார் செய்தார் திருவினை எல்லாம் செய்தவரோடு போகுது பாரு.
வேளா வேளா என்ன வேளா சாஸ்திர பிரி திற வேளா.
ரொம்ப அருமை வேடா வேடா என வேடா, சாஸ்தா பிணையை திரவேடா.
எட்டடி எட்டி நடந்தது பாவம் எட்டடி பல போகுது பார்.
எட்டடி கட்டி நடந்தது வாதம், எட்டடி கப்பாலே போகுது பாரு.
தேக்கி வைத்தது போகுது பார், வஞ்சன சூனியம் போகுது பார்.
தேக்கி வச்சது போகுது பாரு, வஞ்சனை சூனியம் போகுது பாரு.
செய்தார் செய்தார் செய்வதையெல்லாம் செய்தவரோடு போகுது பார்.
செய்தார் செய்தார் திருவினை எல்லாம் செய்தவரோடு போகுது பாரு.
ஏழடி எட்டி நடந்தது பாவம் ஏழடி பல போகுது பார்.
ஏழடி கட்டி நடந்தது வாதம், ஏழடி கப்பல் போகுது பாரு.
தேக்கி வைத்தது போகுது பார், வஞ்சன சூனியம் போகுது பார்.
தேக்கி வச்சதும் போகுது வார், சில வஞ்சனை சூனியம் போகுது பாரு.
வேளா வேளா என வேளா சாஸ்திர பிரி திற வேளா.
வேடா வேடா என வேடா, சாஸ்திர பிணை திரவேடா.
ஏழடி எட்டி நடந்தது பாவம் ஏழடி கப்பால போகுது பார்.
ஏழடி கட்டி நடந்தது வாதம், ஏழடி கப்பல் போகுது பாரு.
செய்தார் செய்தார் செய்வதையெல்லாம் செய்தவரோடு போகுது பார்.
செய்தார் செய்தார் திருவினை எல்லாம் செய்தவரோடு போகுது பாரு.
தேக்கி வைத்தது போகுது பார், சில வஞ்சன சூனியம் போகுது பார்.
தேக்கி வச்சதும் போகுது பார், சில வஞ்சனை சூனியம் போகுது பாரு.
எப்பா என்னப்பா?
ஆ
ஆ, ஒரு உட்காரு உட்காரு.
எப்பா
ஆ, மைக் மைக் கூட கொடு.
மைக்க கூடயா?
ஏ, மைக் கூட கொடு.
ஆ சொல்லுப்பா.
எப்பா, என்ன என்ன எல்லாத்தையும் ஏமாத்திட்டே இருக்கிய, என்ன விஷயம்?
அம்மா, நான் மேற்க மலையிலேருந்து எனக்கு கடல் வரைக்கும் பாத யாத்திரையா நடந்து போயிருந்தேன் பார்த்துக்கோ.
சரி. ஆ, ஓ, நடந்து வந்தியோ?
ஆமா, வரக்கூடிய வழியில இந்த அணைக்கரை ஊர்ல கோயில் கூட நடக்குன்னு சொன்னாங்க.
சரி. ஆ, சரி. ஓ, கோயில் கூடயா?
ஆமா, அந்தால வந்து திருவிழா பார்த்துட்டு எங்க அப்பா சுடலைய தரிசனம் பண்ணிட்டு ஆ சாப்பிட்டுட்டு எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்லிட்டு போலான்னு வந்தோம்ப்பா.
ஆ ஆ, சரி. ஆ ஆ ஆ ஆ. ஓ, சாப்பிட்டுட்டு ஏமாத்திட்டு போறியோ?
ஆமா ஆமா,
சரி சரி. இப்போ எங்கே போற இப்போ?
இப்போ கிழக்க கடல் வரைக்கும் போகணும்னு பார்த்துக்கோ.
ஆ, சரி.
அந்த ஐயாவோட வாசல்ல வந்து தரிசனம் பண்ணிட்டு எல்லாத்துக்கும் ஆசி வழங்கலாம் வந்திருக்கோம்பா.
ஆ ஆ. ஓ, காசிக்கு போறியோ?
ஆமா.
சரி, ஏன் மொட்டை போடணுமோ?
இல்ல இல்ல, சாமி கும்பிட.
ஆ, சாமி கும்பிடையா?
ஆமா.
நீ காசிக்கு போனா ஒன்று மொட்டை போடணும், இல்லை ஏதோ செய்யணும்.
ம்,
நீ சும்மா கா சாமி கும்பிட போனா
நான் கருமம் தொலைக்க போறேன்பா.
ஏ, எப்படி?
கருமத்தை தொலைக்க போறேன்.
அப்படியா? சரி. ஆ ஆ, சரி ஆ, சரி.
ஆமா.
ஆ, மைக் கூட கொடு.
பல்லு வெள்ளையாவில
இல்லை இல்லை, புருஷன் தான் இருக்கு. ஆ
பல்லு கருகருன்னு இருக்கு.
ஆ.
ஆ
அப்ப ஏதாவது பெயிண்ட் வாங்கி கொடு.
ஏய், பல்லு தேய்ச்சி துப்புது என்னப்பா?
இல்லையா?
பல்லு தேய்ச்சிட்டு வாயை கொப்பி துப்பணுங்கிறோம்.
ஆ ஐயா, ஒரு விவரம் தெரியல.
நீ அதை துப்புதா? தெரியல சொல்லு.
ஆமா, இப்போ வந்து பிறத்தி கொஞ்சம் ஆத்த குடிக்க கூடாது.
ஆ ஆ, சரி.
அதனால நம்ம பழத்தை வச்சு நம்ம ஆத்த நம்மளே ஏற்றுக்கொள்ளணும்.
ஆ, ஓ அப்படியா?
ஆமா, அதுதான் செய்வோம்.
சரி, அப்போ சரி.
தெரியுதா உனக்கு?
ஆ, சரி சரிப்பா.
ஆ பார்த்துக்கோ.
ஆ, சரி.
இப்போ சரியா?
ஆ
தெருக்கி வச்சதும் போகுது பார் சில வஞ்சனையும் போகுது பார்.
ஆ,
ஆ குளி குளிக்க போறேன்.
ஆமாம்.
சரியா?
ஆ, ஏய் ஏ, குளிக்க போற உட்காந்து குளிக்க போறோமா?
ஏய் யாயா,
அங்கே என்ன ஆழ போற நடமாடுது?
ஏய் ஆத்துக்குள்ள தண்ணி அப்படி அமலையெல்லாம் ஒதுக்கிட்டு போறோம்பா குளிக்கிறதுக்கு.
ஓ, அவங்களே ஒதுக்குதியோ?
ஆமா, அமலை ஒதுக்கிட்டு போறேன். அமலையெல்லாம் குளிக்க முடியும்.
சரி, அது தேலி கிளி கிடக்கும்.
ஆ சரியா? ஆ பாந்த பார்த்துக்கிட்டு சரியா? அமலை ஒதுக்கிட்டு குளிக்க போறேன் சும்மா இரு.
ஆ ஆ, சரி. ஆ, நல்ல குளி.
ஆ சரி.
ஆ, குந்தி குளி.
ஐயோ உடம்பே நனையலையே.
என்ன இந்த இந்த இந்த
ஆ
ஆ நல்லா இன்னும் கொஞ்சம் குடிங்க.
ஆமாம், இப்படிதான் வீட்டை குளிப்பியோ?
ஐயா ரொம்ப முங்கி குளிக்க பயமா இருக்கு ஐயா.
ஆ ஏன் ஏன் தேடி கடிச்சிருமோ?
அதான் முட்டை குளிக்க. ஆமா, ஆத்தோட அடிச்சு போயிட்டோம்னா அதுதான்.
ஆ சரி சரி சரி. ஆ எப்பா எப்பா ஏ சோடா போகணுமா? ஆ ஆ சோடா வேணுமா இல்லை வேணுமா?
வேண்டாம்பா, போதும்பா, குளிச்சாச்சுப்பா.
எது வேணுமா?
இரு இரு இரு.
ஆ
சம்மனா கொஞ்சம் இங்கே டவுன்.
எங்க சரி,
அப்படியே உட்காருங்கண்ணா.
காலை மடக்கி இருக்க முடியாதுன்னு.
தண்ணியே வரல.
மறக்கியா மறக்கியான்னு.
நல்லா முக்குறவன. ஏய்
ஆ, என்னய்யா?
துணியை சரி குளிச்ச வச்ச சரி இது துணியை துவைச்சல்லாம் நீ தலை துவைச்சு என் மேல காய போடுத?
ஆ ஆமா ஐயா, பக்கத்துல தண்ணி குத்துன்னு நினைக்கிறேன் ஐயா. அதான் துணியை காய போட சொல்லி காய போட்டுட்டேன்.
ஓ ஓ திராகன்னு அப்படியா?
ஆமா ஆமா, ஆள் நிற்க நினைக்கல.
ஆ சரி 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 சரி.
சரியா?
ஆ சரி சரி.
ஆ
அது வேறமா சொல்ல வேண்டியதானே?
ஆ நீ கேட்கலாம்ல ஐயா.
ஆமாம்.
சொரணாவும் வண்டிக்கு சாவி கொஞ்சம் தான் வீட்டு வரைக்கும் போயிட்டாரு. ஆ வண்டியில தான்.
ஆ
இரு.
ஏய்
ஓ
ஏய் என்னப்பா?
ஏய் ஏய், சந்தனம் உரசுது ஐயா.
ஓ சந்தன கட்டை.
ஆமா, சந்தனம் கட்டி உடச்சிட்டு இருக்கேன்.
அப்படியா அப்படியா? சரி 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 சரி. ஆ ஆ ஆ சரி.
ஆ பார்த்துக்கோ சரியா? அவசரப்படக்கூடாது எனக்கெல்லாம்.
ஆ நல்ல வழி. ரொம்ப சிரட்டை போல நினைச்சிட்டா. ஏய்
ஏய், எதுக்கு அடிச்சுக்கிட்டே இருக்க?
ஏய் சந்தனம் போச்சுன்னா நெத்தியில் வைக்கணும், கூடல கொண்டு வைக்க
ஆ ஐயா, உனக்கு அதான் விவரம் தெரியல.
என்ன?
திருச்செந்தூர் போற, அங்க முருகபெருமான் எங்க இருக்காரு?
ஆ மூலஸ்தானம் மூலஸ்தானம்.
ஆ சங்கரன் கோயில் போற, எல்லாம் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
எல்லாருக்கும் மூலஸ்தானம் தான் இருக்காங்க. இந்த எங்க உடம்புக்கு மூலஸ்தானம் எது?
நம்ம மூலஸ்தானம் தான்.
அதாங்க கூட பூசுறேன்.
சரி வை வை.
ஆ இது விவரத்தை பூசு சரியா?
ஆ சரி, நல்ல பூசு. கலரே வரல,
ஆ சந்தனம் காஞ்சாத கலர் வரும்.
கலரே வரல. ஆ சரி. ஆ
மஞ்சள் பூசி சார்.
உட்காந்துக்கோ.
ஆ.
கீழே இருக்கும்ல, கீழே இறக்கிட்டு வா.
ஆறடி கட்டி நடந்தது பாதம் ஆறடி கப்பாலே போகுது பார.
அரடி கப்பலில் போகுது பார்.
தேக்கி வச்சதும் போகுது வாசில வஞ்சனையவள் போகுது பார.
தேக்கி வச்சது போகுது பார். வஞ்சனையவர்கள் போகுது.
செய்தா செய்தா தீவினையெல்லாம் செய்தவரோடு போகுது பார.
செய்தா செய்தா தீவினை எல்லாம் செய்தவரோடு போகுது பார்.
ஐந்தடி கட்டி நடந்தது வாதம் ஐந்தடி கப்பாலே போகுது பார.
கட்டி நடந்தது
ஏய், உன் சும்மா இருக்கிய?
ஆ ஆ
கோழி இருக்கு, நம்ம கழுவுலாம் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இப்போ என்ன செய்யறது? இப்போ நீ வந்து யாருக்கு மாதிரி செஞ்சுட்டு வர, அப்போ அந்த கழுவு எங்கே போடணும்?
ஆ கழுவு போடணும் ஐயா, கொஞ்சம் இரு.
ஆ சரி.
ஆ குளிச்சோம்ல, பசியாயிட்டு கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டு சரியா?
ஆ ஆ ஆ ஆ சரி சொல்லு.
சரியா?
ஆ சொல்லு.
சாப்பிட்டுக்கிறது அவசரப்படாது சரியா?
ஆ. ஏய் ஏய், இலைய மூடாமல் சாப்பிடுதா?
ஓ இலையா
இலையை திறந்து வச்சு சாப்பிடணும்.
இலைய திறந்து சாப்பிட்டாதான் எல்லாரும் பார்த்துருவாங்களா ஐயா? கண்குடையில் வயிறு வலிக்கும்ல.
ஓ, அவ்வளோ பேருக்கும் வயிற்று வலிக்கும், நீ சாப்பிடுறது வயிற்று வலிக்குமோ?
ஆமாம், நான் விட வயிற்று வலிக்கும்ல, எனக்கு வயிறு வலிக்கும்ல, அதுதான் மூடிக்கிட்டே சாப்பிடணும் சரியா?
அப்படியா? ஆ, மூடி சாப்பிடுதா?
ஆமாம்.
ஆ சரி.
ஆ
ஆ, வெள்ளம் சட்னி.
இதெல்லாம் இருக்கட்டும். இது சாப்பிட்ட முத்தியா எனக்கு கொஞ்சம் கண் அசருது பத்துக்கோ.
ஆ ஆமாம். ஒரு ஆ
நல்லா சரி, கொஞ்ச நேரம் தூங்கிடுது சரியா?
ஆ சரி.
ஆ
ஏன் மெத்த வேணாமா?
இல்லை இல்லை இல்லை, எனக்கு இருக்கு.
ஆ இல்லை, சோஃபா செட் இருக்கு.
அதுக்கு பின்னாடி தள்ளி வாங்களேன், ரொம்ப முன்னாடி போயிட்டு.
ஆ ஆ ஏ என்னையா அடிச்சுக்கிட்டே இருக்க?
ஏய் ஏய்,
ஆ
நானும் பார்த்துட்டு இருக்கேன், ஓயாம யாருக்கு மாதிரி செஞ்சுட்டு இருக்கேன்.
என்ன யாருக்கும் செய்தவா?
சாப்பிட்டா சரி, சாப்பிட்டா எந்திக்கிற பார்க்கணும்.
ஆ
உன் பாட்டில் அட்டாங்களை போட்டு உறங்கிட்டு இருக்க.
அட்டாவிட்டு உறங்குதானா?
ஆ ஆ ஆ ஆ அட்டாங்களை போட்டு உறங்கிட்டு இருக்க.
இந்த அங்க கிடக்கு.
அட்டாவிட்டு உறங்கல ஐயா.
ஆ சரி, அது
எல்லாத்தையும்.
ஆ ஆ அம்மா சரி,
ஐயா வயிறு நோய் சாப்பிட்டோம்ல, உண்ட மயக்கம் தோன்றனுக்கு உண்டு. அதான் கொஞ்சம் செத்த கண்ணை ஆரம்பிச்சேன்.
இப்போ நாங்களும் உன்ன பக்கம் தொண்டங்களும் எப்படி சாப்பிட்றோங்க? எங்களுக்கு குறை குறை மாட்டேங்குது.
இவரை நீங்க பாவம் செஞ்சிருக்கீங்க.
அப்படியா?
பாவம் செஞ்ச உடம்பு தூக்கம் வராது.
என்ன பாவம் செஞ்சிருக்கோம்?
ஆமா, அது உனக்கு தான் தெரியும்.
ஆ அப்படியா?
நான் புண்ணியம் பண்ணவன், அதான் சாப்பிட்டோம் தூக்கம் வருது.
சரி சரி. ஆ இது என்னய்யா?
குடியா
ஒரு பத்து நிமிஷம் தான்,
என்னதுக்கு?
கொஞ்சம் வச்சிரு வாங்கிக்கிடுங்க ஐயா.
பத்து நிமிஷம்.
அஞ்சடி கட்டி நடந்தது வாரும் ஐந்தடி கப்பலை போகுது வார.
ஐந்தடி கட்டி நடந்தது பாரு, அஞ்சடி கப்பலை போகுது பார்.
ஆறடி கட்டி நடந்தது வாரம் ஆறடி கப்பலை போகுது வார.
நாலடி கட்டி நடந்தது பாரு, நாலடி கப்பலை போகுது பார்.
செருக்கி வச்சது போகுது வாசில வஞ்சனை அவர்கள் போகுது வார.
செருக்கி வச்சது போகுது பார், வஞ்சன சூனியம் போகுது பார்.
செய்தா செய்தா தீவினை எல்லாம் செய்தவரோடு போகுது பார.
செய்தா செய்தா தீவினை எல்லாம் செய்தவரோடு போகுது பார்.
மூன்றடி கட்டி நடந்தது பாரம் மூன்றடி கப்பலை போகுது பார.
மூன்றடி கட்டி நடந்தது பாரம், மூன்றடி கப்பலை போகுது பார்.
ரெண்டடி கட்டி நடந்தது வாரம் ரெண்டடி கப்பலை போகுது வார.
ரெண்டடி கட்டி நடந்தது பாரம், ரெண்டடி கப்பலை போகுது பார்.
ஆடு அங்கே மேய கண்டே ஆட்டு தலையும் உருள கண்டே.
ஆடு அங்கே மேய கண்டேன், ஆடு தலையும் உருள கண்டேன்.
பன்றி அங்கே மேய கண்டே பன்றி தலையும் உருள கண்டே.
பன்றி அங்கே மேய கண்டேன், பன்றி தலையும் உருள.
ஏப்பா,
ஆ சொல்லுப்பா.
இப்ப சட்டி சோத்து யார்கிட்ட இருந்திருக்கா?
ஐயா, இந்த ஊர்ல வந்து ஒரு கணக்கு முடிக்க மாட்டாங்க. எதனால? கழுவ போடுறது சாவலையும் சட்டி சோத்தையும் காணலாங்காங்க.
மைக் மைக் மைக்
ஆமா ஆமா
அதனால ஊர்ல கணக்கு முடிக்க மாட்டாங்க. அப்படிதானே?
ஆமா.
ஆ, தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வாங்க.
மைக் மைக்கில் சொல்லு.
ரெண்டடி கட்டி நடந்தது பாரம் ரெண்டடி கப்பலை போகுது பார.
ரெண்டடி கட்டி நடந்தது பாரம், ரெண்டடி கப்பலை போகுது பார்.
கோழி அங்கே மேய கண்டே கோழி தலையும் உருள கண்டே.
ஏய் என்னப்பா மைக்கில் சொல்றாங்க, யாருக்கும் கேட்காது. எப்பா, எட்டோட எட்டு நாள்ல கொடை நடக்கும்.
ஆ சொல்லுப்பா. ஆமா
நல்லா அன்னதானம் சிறப்பாக நடந்தது.
ஆமா
நைட்ல ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு சனி சோத்தை காணல,
ஆமாய்யா, கோழியும் காங்கல, சட்டி சோத்தையும் காங்கல.
அவர் கழுசாவளையும் காணல. கழுசாவளை யார் எடுத்தா தெரியல, சனி சோறு யார் எடுத்தா தெரியல.
அப்படியா?
அதை கண்டுபிடிக்கணும்.
கண்டுபிடிக்கணுமா?
ஆமா, ஆ அது யார் எடுத்தா தெரியல.
ஐயா யார் எடுத்துப்பா?
இல்லை, ஒரு நாட்டாமா எடுத்தப்ப தெரியல.
ஆ
சாமியாடியும் அந்த நம்பிக்கை இல்லை.
முன்னாம் தான் இருக்காரு அந்த காய் எடுத்துருப்பாரா?
ஆமா, இல்லை அவரு உள்ள வர மாட்டாரு.
அப்படியா?
ஆமா,
அப்ப அந்த அந்த அசையும் எடுத்துருப்பானா?
எது இல்லை, யார் எடுத்தா தெரியல.
ஆ ஆ இந்த கல்லாரி எடுத்துருப்பானா?
சரி, ஆமா, உங்களுக்கு தெரியும், இவங்க எடுத்துருப்பான் உங்களுக்கு.
ஆ சுத்தி எடுத்துருப்பானா?
ஆமா, ஏய் கழிச்சவன் என்னெல்லாம் கிடக்கு?
ஆ என்ன இருக்கா?
ஆ ஆமா,
ஏ சட்டி சோறு நல்லா இருக்கு.
ஏ ஏ அப்ப நம்ம தான் இருக்கோம்.
ஏ சோத்துக்கல்லா, ஏ சோத்துக்கல்லா, ஏ நீ தான் சோத்துக்கல்ல, ஏ நீ சோத்துக்கல்ல.
ஏ கல்லு கோழிகள்லா, ஏ கோழிகள்லா, ஏ நீ கோழிகள்லா, ஏ ஓடு.
இப்ப என்ன செய்யுங்க சொல்லு.
சரி, நீ கல்லு ஓடிட்டு சங்கங்களுக்கு வந்துரு.
ஆ சரி, ஆடி ஆடி தவசுக்கு நான் இப்போ தப்பு செய்யணும் என்ன செய்யணும்?
நான்
ஆ ஆ
ஆ கவலைப்பட்டு கொண்டு வேண்டியதான்.
ஆமா,
அப்போ நீ ஆடி தவசுக்கு சங்கரன் கோயிலுக்கு வந்துரு, நான் வைகாசி விசாகத்துக்கு திருச்செந்தூர் வந்துடுறேன்.
நான் கழுவு கொண்டு வந்துருந்தேன். ஆ
ஆ அங்கே வச்சு நம்ம ரெண்டு பேரும் சந்தைக்கு பேசிக்கலாம். சரியா?
ஏய், ஏன் ஆடி தவசுக்கும் சித்திரை தவசுக்கும் எங்கடையா இருக்கு?
ஆ எங்கேயா இருக்கு?
வேற ஒண்ணும் வேண்டாம், ரெண்டு பேருக்கும் விஷம் கொடுத்து கொண்டு விடுவோம்.
ஆ வேஷம் கொடுத்துருவோமா? ரைட்டு, நஞ்சு வச்சு கொண்டுருவோம்.
ரெண்டடி கட்டி நடந்தது பாரு, ரெண்டடி கப்பலை போகுது பாரு.
ரெண்டடி கட்டி நடந்தது
தேக்கி வைத்தது போகுது பாரு, மஞ்சனை அவர்கள் போகுது பாரு.
தேக்கி வைத்தது போகுது பார் மஞ்சனையவள்.
ஏய்,
என்னையா?
உடம்பு இருக்குல்ல, அதான்.
ஆமா.
சரி, சாவதற்கு எப்படி இருக்கும், இளைக்கிறவனுக்கு எப்படி இருக்கும்?
ஆ ஆ சாவதவனுக்கு கசந்து கிடக்கும், பிழைக்கிறவனுக்கு
சரி
அம்மா கூப்பிடுதா?
இனிச்சு கிடக்கும்.
சரி, தின்னு தின்னு சாவு.
சரியா? ஆ சரி, செத்துருதானா?
ஆ
வாட்ட உனக்கு வேறு வேலையே இல்லை.
சரியா?
ஓரடி கட்டி நடந்தது பாரு,
நான் சாவலை பிழைச்சிக்கிட்டான், இனிச்சு கிடக்கு.
சரி, ஆ
சரியா? நான் தப்பு செய்யல. இந்த ஒத்தவனு மாயண்டி ஐயா நான் புத்த மதம் நிரூபிச்சிட்டாரு.
ஆ
சரியா?
ஆ சரி.
சரி.
ஓரடி கட்டி நடந்தது பாரு, ஓரடி கப்பலை போகுது பாரு.
ஓரடி கட்டி நடந்தது பார், ஓரடி கப்பலை போகுது பார்.
தேக்கி வைத்தது போகுது பாரு, மஞ்சனை அவர்கள் போகுது பாரு.
தேக்கி வைத்தது போகுது பார், மஞ்சனை சூனியம் போகுது பார்.
செய்தார் செய்தார் தீவினை எல்லாம் செய்தவரோடு போகுது பாரு.
செய்த செய்த செய்வினை எல்லாம் செய்தவரோடு போகுது பார்.
பந்தி கண்டேன் மயில் கண்டேன் பன்றி தலையும் உள்ள கண்டேன்.
பன்றி தலையும் உருள கண்டேன்.
ஆடு அங்கே மயக்கண்டே ஆட்டு தலையும் உருள கண்டே.
ஆடு எங்கே மேய கண்டேன், ஆட்டு தலையும் உருள கண்டேன்.
கோழி அங்கே மயக்கண்டே கோழி தலையும் உருள கண்டே.
கோழி எங்கே மேய கண்டேன், கோழி தலையும் உருள கண்டேன்.
செய்தார் செய்தார் வினை எல்லாம் செய்தவர் போட்டு போகுது பாரு.
சித்தப்பு.